நம்ம இப்போ இருக்க காலகட்டத்தில் தனிமை என்பது ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயங்க. தனியாக இருக்கும் போது நம்ம மனசு என்னென்னமோ யோசிக்கும், தவறான காரியங்களை யோசிக்கும். நம்ம சப்போஸ் ஏதாவது ஒரு டிப்ரெஷன்லேயோ இல்லை ஏதாவது ஒரு கவலையிலையோ இருந்தோம்னா நம்ம தனியாக இருக்கும்போது தப்பான தவறான ஒரு தீர்மானங்களை ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு அந்த தனிமை வந்து நம்மளை தள்ளிவிடும். அதனால எப்போவுமே நம்ம தனியாக இருக்கிறது நல்லது கிடையாது. நம்ம பேரண்ட்ஸும் எப்போவுமே நம்மளை தனியாக இருக்க விட மாட்டாங்க. இதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம தனியாக இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறாரு. ஆதியாகமம் 2:18 பாருங்க. தேவனாகிய கர்த்தர் மனுஷன் தனியா இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன்னு வேதத்துல போட்டிருக்கு. ஆமாங்க, இந்த நாள்ல கூட எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை, ஏற்ற துணை எனக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டிப்ரெஷன்லயும் வருத்தத்துலயும் இருக்கீங்களா? இன்னைக்கு தேவன் உங்களை பார்த்து பேசுறாரு. அவர் நீங்க தனியா இருக்கிறது நல்லதில்லைன்னு அறிந்துதான் ஏற்கனவே உங்களோட வாழ்க்கை துணையை வந்து அவர் ஏற்படுத்தி வச்சிருக்காரு. அவரை வந்து அந்த வாழ்க்கை துணையை வந்து உங்ககிட்ட வந்து அவர் கொண்டு வரணும்னா நீங்க உங்களை ஃபுல்லா ஏசப்பா கிட்ட சரண்டர் பண்ணணும். அவரோட சித்தத்துக்கு நீங்க ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா, என்னை முழுமையா உம்முடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன். நீர் எனக்காக யாரை ஏற்படுத்தி வைத்திருக்கீங்களோ அவங்கள ஏற்ற வேளையில நீங்க கொண்டு வாங்க. நான் என்னை முழுமையா உங்களோட கரத்துல சரண்டர் பண்றேன்னு நீங்க சொல்லி இந்த நாள்ல ஒப்பு கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாவே உங்களோட திருமண காரியங்கள் நல்லபடியா நடக்கும். அதனால தேவனிடத்துல ஒப்பு கொடுங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை வாழுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.